திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கல்வித் திறனோடு மாணவர்களின் கலைத்திறனை மேம்படுத்தும் வகையில் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆண்டு தோறும் கலை திருவிழா போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு குறுமைய அளவிலும், இதில் வெற்றி பெறுபவர்கள் மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகளிலும், இதனைத் தொடர்ந்து மாநில அளவிலான கலை திருவிழா போட்டிகளிலும் பங்கு பெற செய்கின்றனர். மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகள் கடந்த நவம்பர் மாதம் நிறைவடைந்த நிலையில் மாநில அளவிலான கலை திருவிழா போட்டிகள் கடந்த வாரம் ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்றது. நாட்டுப்புற பாடல், வில்லுப்பாட்டு, செவ்வியல் இசை, பம்பை உருமி, பறை, மிருதங்கம், மணல் சிற்பம், இலக்கிய நாடகம், பரதநாட்டியம், தெருக்கூத்து, வீதி நாடகம் உள்ளிட்ட முப்பது வகையான போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் பிறவகை நடனம் (free style) போட்டியில் திருப்பூர் ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் முதலிடம் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்து முப்பத்தெட்டு பள்ளிகளைச் சேர்ந்த குழுக்களுடன் போட்டியிட்ட ஜெய்வாபாய் அரசு பள்ளி மாணவிகள் சுற்றுப்புறச் சூழலில் எமது பங்கு என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்டு நடனமாடி முதல் பரிசை பெற்றனர். முதல் பரிசை பெற்று திருப்பூர் திரும்பிய மாணவிகளை பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஸ்டெல்லா அமலோற்பவ மேரி மற்றும் ஆசிரியர்கள், சக மாணவியர்கள் பாராட்டினார்.
நம்ம ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் எல்லாரோட சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம், நீங்க மாநிலத்துல முதலிடம் பெற்றதுக்கு எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்மா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.